வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 30 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு, வானிலை அமைப்பு, உருவாக போகிற அரபிக்கடல் ASNA புயல், வங்கக்கடலிலே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்று இருவேறு நிகழ்வுகள், இதனால் வானிலை மாற்றங்கள், மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை இந்த அறிக்கையில பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி 56 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் 47 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா முத்துப்பேட்டையில் 8 மில்லிமீட்டரும், இன்னும் பல இடங்கள்ல நிறைய மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அது மாவட்ட வாரியாக பார்ப்போம். அரியலூர் மாவட்டம் அதிகபட்சமாக 12 மில்லிமீட்டர் செந்துறை, ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகம் 12 மில்லிமீட்டர், ஆண்டிமடம் 11 மில்லிமீட்டர். இன்று இன்னும் நனைக்கும் மழைகள் நிறைய இடங்களில் பொழிந்திருக்கிறது. அரூர், அதாவது தருமபுரி மாவட்டம் அரூர் 32 millimetre, Maranthakalli 16 millimetre, Palacode 12 millimetre, Subramania Siva sugar factory 10 millimetre. மேலும் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை 26 மில்லிமீட்டர், மொடக்குறிச்சி 15 மில்லிமீட்டர். இன்னும் நனைக்கும் மழைகள் அந்த மாவட்டத்தில் ஆங்காங்கே இருந்தது. மேலும் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் எறையூர் 23 மில்லிமீட்டர், தீர்த்தாண்டதானம் 22 மில்லிமீட்டர், கலயநல்லூர் 20 மில்லிமீட்டர், மொரப்பாளையம் 15 மில்லிமீட்டர், உளுந்தூர்பேட்டை 16 மில்லிமீட்டர், மணிமுத்தாறு 11 மில்லிமீட்டர் கள்ளக்குறிச்சி மாவட்டம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு 12 மில்லிமீட்டர், சித்தாறு 1 9 மில்லிமீட்டர். இன்னும் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு இருந்தது. கரூர் மாவட்டம் அதிகபட்சமாக 4 மில்லிமீட்டர் தான். கிருஷ்ணகிரி மாவட்டம் பெனுகொண்டபுரம் 45 மில்லிமீட்டர், KRS அணை 30 மில்லிமீட்டர், தேன்கனிக்கோட்டை 25 மில்லிமீட்டர், தளி 25 மில்லிமீட்டர், நெடுங்கல் 23 மில்லிமீட்டர், ஜம்புகொண்டப்பட்டி 23 மில்லிமீட்டர், பரூர் 20 மில்லிமீட்டர், ராயக்கோட்டை 20 மில்லிமீட்டர், பாம்பார் அணை 20 மில்லிமீட்டர், ஊத்தங்கரை தாலுகா அலுவலகம் 12 மில்லிமீட்டர், மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகம் 11 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் 44 மில்லிமீட்டர், ராசிபுரம் 25 மில்லிமீட்டர், மங்களாபுரம் 14 millimetre, Tiruchengode 12 millimetre, Namakkal 10 millimetre, Sendamangalam 10 millimetre. இன்னும் பெரம்பலூர் மாவட்டத்தில் எறையூர் 31 மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை 23 millimetre, Krishnapuram 23 millimetre, Pattakudi 22 millimetre, Thaluthalai 17 millimetre, V Kalathur 17 millimetre, Agaram Seegur 12 millimetre, Labbaikudukadu 11 millimetre. மேலும் மழைப்பொழிவு ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் 10 மில்லிமீட்டர், சேலம் மாவட்டம் கங்கவள்ளி 41 மில்லிமீட்டர், தம்மம்பட்டி 36 மில்லிமீட்டர், டேனிஷ்பேட்டை 26 மில்லிமீட்டர், எடப்பாடி 23 மில்லிமீட்டர், ஆனைமடுவு அணை 20 மில்லிமீட்டர், சங்கரிதுர்க் 15 மில்லிமீட்டர், ஏற்காடு 12 மில்லிமீட்டர், மேட்டூர் 10 மில்லிமீட்டர், மேலும் ஏத்தாப்பூர் TNAU CRI 10 millimetre. மேலும் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி 14 மில்லிமீட்டர், தேனி மாவட்டம் தென்காசி மாவட்டம் குண்டாறு அணைக்கட்டு 32 மில்லிமீட்டர், செங்கோட்டை 19 மில்லிமீட்டர், அடவி நாயனார் கோவில் அணை 16 மில்லிமீட்டர், மேலும் தேனி மாவட்டம் பெரியார் 41 மில்லிமீட்டர், தேக்கடி 28 மில்லிமீட்டர். மேலும் நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தென்பரநாடு 36 மில்லிமீட்டர், கொப்பம்பட்டி 35 மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா அலுவலகம் 24 மில்லிமீட்டர், ஆம்பூர் 13 மில்லிமீட்டர், வடபுதுப்பட்டு 11 மில்லிமீட்டர். மேலும் திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தேனை 6 மில்லிமீட்டர். இன்னும் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி RDO office 4 millimetre. இன்னும் நிறைய இடங்கள்ல மழை பொழிந்திருக்கிறது. வானிலை அறிக்கைக்குள் செல்வோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு குஜராத்தில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்னும் குஜராத்தை விட்டு இறங்கவில்லை. அரபிக்கடல்ல கராச்சி கரையோரமாக இன்றைக்கு மதியம் 1 மணி அளவிலே நண்பகலுக்கு பின் அது அரபிக்கடலிலே இறங்க இருக்கிறது. அரபிக்கடலில் இறங்கி அஸ்னா என்ற புயலாக ASNA அஸ்னா என்ற புயலாக அது அரபிக்கடலோட, அதாவது பாகிஸ்தான் கரையோரமாக உருவாகி ஈரான் நாட்டு கரையோரமாக மேற்கு நோக்கி நகர்ந்து ஓமன் நாட்டை நோக்கி பயணிக்க இருக்கிறது. இது ஒன்று. அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்திருக்கிறது. இன்றைக்கு மாலைக்குள் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவெடுக்கும். இது ஆந்திர பிரதேச கரையோரமாக 3ஆம் தேதி வரை நீடித்து மிக கனமழை பொழிவை வடக்கு ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினத்திற்கு வடக்கே நிலை பெற்று புவனேஸ்வருக்கும் விசாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் அது அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா எல்லை பகுதி வழியாக மேற்கு நோக்கி கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா வரைக்கும், மகாராஷ்டிராவோட நாக்பூர் வரைக்கும் கன, மிக கன, அதிகன மழை பொழிவை பொழிய இருக்கிறது. தெலுங்கானாவிற்கும் வடக்கு ஆந்திர பிரதேசத்திற்கும் இன்று தொடங்கும் மழை 3ஆம் தேதி வரை தொடர் மழையாக இருந்து கொண்டே இருக்கும். இதுல 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, செப்டம்பர் 1, செப்டம்பர் 2, 2 நாளும் அதிக மழைப்பொழிவு ஹைதராபாத் மற்றும் விசாகப்பட்டினம் உள்ளிட்ட ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி மற்றும் தெலுங்கானா மாநிலங்களுக்கும் ஒடிசாவிற்கும் சத்தீஸ்கருக்கும் கொடுக்க இருக்கிறது. இந்த நிலையில தமிழ்நாட்டின் வானிலை எப்படி என்று பார்ப்போம். அதாவது தென்மேற்கு பருவக்காற்று ஒரே ஒரு நிகழ்வு இருந்தால் எல்லாமே, அதாவது வங்கக்கடல் ஒரு நிகழ்வு, இப்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பு மிக சரியான அமைப்பு. ஆந்திர பிரதேசத்தில் உருவானாதான் எப்பொழுதுமே தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவில் வலுப்பெறும். இது ஆந்திர பிரதேசத்தில் ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் உருவாகி இருந்தால் இன்னும் கேரளா கர்நாடகாவிற்கு ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் இப்பொழுது தரையிலே உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி மண்டலமாகி ஆழ்ந்த மண்டலமாகி குஜராத்திற்கு வாரக்கணக்கிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வு அரபிக்கடலிலே இறங்கி ASNA என்ற புயலாக மாறி ஓமன் நாட்டை நோக்கி பயணிக்க போகிற காரணத்தினால தென்மேற்கு பருவக்காற்று சுமார் 60% மேல் அரபிக்கடல் நோக்கி திரும்பி இருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய 40% 35% இலங்கைக்கு கிழக்கு புறமாகவே வங்கக்கடலோட ஆந்திர கரையோரத்திற்கு பயணிக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய 5% மட்டும் உயரழுத்தம் காரணமாக கேரள கடலோரத்தை நோக்கி குறைவாக திரும்பி வருகிறது. தற்பொழுது கேரள கடலோரத்தில் நுழையக்கூடிய அந்த 5% தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையை தொடக்கி இருக்கிறது. லேசாக மிதமாக. ஒரே ஒரு நிகழ்வு ஆந்திர பிரதேச நிகழ்வு மட்டும் இருந்திருந்தால் இன்னும் கேரளா கர்நாடகாவிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கும். மேற்கு தொடர்ச்சி மழையில பெய்யக்கூடிய மழை உள் மாவட்டங்கள் வரைக்கும் உள்ளே வலுவாக நுழைந்திருக்கும். ஆக இந்த அமைப்புக்கு இடையூறாக வந்ததுதான் பாகிஸ்தான் செல்லக்கூடிய, பாகிஸ்தான் அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய, பாகிஸ்தான் கடலோரம் இறங்கக்கூடிய குஜராத் நிகழ்வு. இருந்தாலும் இப்பொழுது தென்மேற்கு பருவமழை கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில சற்று தீவிரமடைந்திருக்கிறது. இந்த சாரல் கோயமுத்தூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதிக்கும் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி உள்ளிட்ட கோயமுத்தூர் தெற்கு மற்றும் திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கும் முக்கோணம் வரைக்கும் சாரல் மழை பொழிவை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இது கடுமையான இருள் சூழ்ந்த வானத்தையும் கருமேகத்தையும் ஏற்படுத்தி கொண்டு பாசிங் கிளவுட்ஸால சாரல் துளிகள் விழுந்து கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்திலையும், திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் மழை பொழிவு தெரிகிறது. அதே போல கன்னியாகுமரி, திருநெல்வேலி தெற்கு பகுதியிலையும் நல்ல மழை பொழிவு தெரிகிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே இந்த மழைப்பொழிவு இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும் வரைக்கும் தான் இந்த மழைப்பொழிவு. தீவிரமடையும் வரைக்கும் இந்த அகன்ற ஒரு பரப்பு கேரளா கர்நாடகா வழியாக தென்மேற்கு பருவக்காற்று இருக்கிற காரணத்தினால இந்த தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டிலே நேற்றைக்கு வெப்பசலன இடிமழை பொழிவு பல்வேறு மாவட்டங்கள்ல கொடுத்தது. இன்றைக்கு அந்த மழைப்பொழிவில் பாதியாகத்தான் இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்கள்ல நேற்றைக்கு தென்மேற்கு பருவ காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கடலோரம், வங்கக்கடலோரம், குறிப்பாக டெல்டா வரைக்கும் திருத்துறைப்பூண்டி மற்றும் நன்னிலத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவை கொடுத்திருக்கிற நிலையில நேற்றைக்கு பெய்தது போல் இன்றைக்கு அமையாது. இன்றைக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்திருக்கிற காரணத்தினால தமிழ்நாட்டில் அதிகபட்ச நீராவி வெப்பத்தால் லேசாகி மேலிடுவதில் கடினம். வெயிலும் பெரிதாக இருக்காது. மேற்கு மாவட்டங்களில் வெயில் இருந்தாலும் அது வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் தான் இந்த வானிலை அமைப்பை ஏற்படுத்தும். தென் மாவட்டங்கள் மழை மறைக்கக்கூடிய பகுதியிலையும், அதாவது கொடைக்கானல் மழை மறைக்கக்கூடிய மதுரை மாவட்டம் வடக்கு, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் இடைப்பட்ட பகுதியிலையும், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை தருகிறது. அதே போல ஈரோடு மாவட்டத்திலையும் நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திற்கும், அப்படியே திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை பொழிவு தெரிகிறது. ஆனால் நேற்றை போல் 5 சென்டிமீட்டருக்கு பெய்யாது. நாம கடந்த நேற்று முன்தின அறிக்கையில இந்த சுற்றின் மழைப்பொழிவு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம், இதற்கு மேலே இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்றோம். அதே போல 5 சென்டிமீட்டர் வரைக்கும் சரியாக கொடுத்திருக்கிறது, 5.5 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்திருக்கிறது ஒரு இடங்கள்ல. ஆகவே இந்த மழைப்பொழிவை விட குறைவான மழைப்பொழிவு தான் இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய நாட்கள்ல இருக்கும். நம்பர் 1 இடத்தை ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் ஒடிசா தான் பிடிக்குமே தவிர தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மாலை இரவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை, மிதமான மழை, அதிகபட்சமாக ஒரு 3 சென்டிமீட்டருக்கு மேல் போகாத மழைப்பொழிவாக தமிழ்நாட்டின் உள்பகுதிகளிலும் 5லிருந்து ஒரு 8 சென்டிமீட்டர் வரைக்கும் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில வால்பாறை மற்றும் கூடலூர், பந்தலூர் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி, அதாவது நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதியிலையும் அதே போல வால்பாறை பகுதியிலையும் கன்னியாகுமரி மாவட்ட பகுதியிலையும் இருக்கும். இது 31 கொஞ்சம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கூடுதலாக மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து விடாது. அதிகபட்சமாக நீலகிரியில் 10 சென்டிமீட்டருக்கு மேல் போவதற்கு வாய்ப்பில்லை. வரக்கூடிய 1ஆம் தேதி 2ஆம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு 5லிருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் நீலகிரி மேற்கு ஓரத்திலும், வால்பாறையில் ஒரு 5-8 சென்டிமீட்டரும், கன்னியாகுமரியில் ஒரு 4லிருந்து 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் சாரல் மழைப்பொழிவையும் கொடுக்கும். தமிழ்நாட்டில் உள்பகுதியில் ஆங்காங்கே லேசான மழை, நனைக்கும் மழைப்பொழிவு கொடுக்குமே தவிர பெரிய அளவிலே மழை வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வானது ஆந்திர பிரதேசத்தில் கடந்து உள்ளே சென்று அதுவும் குஜராத் பகுதிகளுக்கா, இப்ப இருக்கிற ஆந்திர பிரதேச நிகழ்வும் குஜராத்திற்கு அதிக மழைப்பொழிவை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குஜராத், ராஜஸ்தான் பகுதிக்கு போய் செயலிழந்த பிறகுதான் புதிய நிகழ்வு உருவாகும். அந்த நிகழ்வும் வடக்கு ஒடிசா, சரி மன்னிக்கவும், அந்த நிகழ்வும் ஒடிசா பகுதியில் உருவானால், அது மத்திய ஒடிசாவோ வடக்கு ஒடிசாவோ உருவாவதற்கு தான் வாய்ப்பு தெரியுது. அந்த நிகழ்வும் ஒரு தென்மேற்கு பருவமழையை ஒரு மிதமாகவோ லேசாகவோ வெப்பசலன இடிமழை பொழிவை லேசாக மிதமாக 8ஆம் தேதிக்கு மேல் கொடுக்கும். நல்ல ஒரு வலுவான தென்மேற்கு பருவமழையை உருவாக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக புரட்டாசியில் இருக்கிறது. புரட்டாசியில் இருக்கிறது. 13ஆம் தேதிக்கு மேல், செப்டம்பர் 13க்கு மேல் உருவாக்கக்கூடிய நிகழ்வு மாத, அதாவது 3வது 4வது வாரத்தில், செப்டம்பர் 3வது 4வது வாரம், அக்டோபர் முதல் 2 வாரத்தில் உருவாகக்கூடிய அந்த 4 வார நிகழ்வு நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையும் தமிழ்நாட்டிலே மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவையும் மதிய மாலை இரவு வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவையும் வரக்கூடிய புரட்டாசியில் கொடுக்கிற போகிறது என்பதில் மாற்றமில்லை. நிரம்பாத அணைகளை நிரப்பும், நிரம்பி இருக்கக்கூடிய அணைகளை மேலும் வழியை செய்யும். கண்டிப்பாக தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவை புரட்டாசியில் கொடுக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் 23ஆம் தேதியில் தொடக்க இருக்கிறது. நவம்பர் டிசம்பர் மாதம் ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் நல்ல ஒரு வடகிழக்கு பருவமழையை பிளஸ் பிளஸ் என்ற அளவிலே கடலோரமும் உள்ளே பிளஸ் என்ற அளவிலே உள்ளேயும் சராசரிக்கு கூடுதல் மழை ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்து, கண்டிப்பாக வானிலை அப்டேட்ஸை மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.